வணக்கம். சென்னை மேற்கு சைதாப்பேட்டையை சேர்ந்த எழுபது வயது முதியோருடைய வீட்டுக்கு அடிக்கடி சிறுமிகளும் இளம் பெண்களும் வந்து செல்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் போலீசார் நேற்று முன்தினம் திடீரென முதியவர் வீட்டிற்கு சென்று சோதனை செய்தபோது அந்த வீட்டில் பதினேழு வயது சிறுமி இருந்திருக்கிறார். அதன் பிறகு நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த எழுபது வயது முதியவர் பதினேழு வயது சிறுமியுடன் நெருக்கமாக இருந்ததும் தெரிய வந்தது. உடனே போலீசார் முதியவரை பிடித்து தீவிரமாக விசாரணை நடத்தியதில் அப்போது அவர் தி.நகர் டாக்டர் தாமஸ் சாலையை சேர்ந்த பிரபல பெண் பாலியல் புரோக்கரான நதியா வயது முப்பத்தி ஏழு மற்றும் நதியாவுடைய சகோதரியான தேனாம்பேட்டை டிடிகே சாலையை சேர்ந்த சுமதி வயது நாற்பத்தி மூணு ஆகியோருடன் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த சிறுமியை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருந்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். உடனே போலீசார் அந்த சிறுமியை பாலியல் தொழிலுக்கு அனுப்பி வைத்த பெண் புரோக்கரான நதியா மற்றும் அவரது சகோதரியான சுமதியை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். இதில் பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியானது. தேனாம்பேட்டை பகுதியில் கஞ்சா மற்றும் மதுபாட்டில்கள் விற்பனை செய்து வந்த நதியா அடிக்கடி பாலியல் தொழிலுக்கும் சென்று வந்திருக்கிறார். அதில் அதிக அளவில் பணம் வந்ததால் கடந்த ஓராண்டு காலமாக நதியா தனது சகோதரி மற்றும் சகோதரியின் இரண்டாவது கணவரான ராமச்சந்திரனுடன் சேர்ந்து இணைந்து தனியாக பெரிய அளவில் பாலியல் தொழில் செய்து வந்திருக்கிறார். மேலும் நதியாவின் மகள் தற்போது பனிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். அவருடன் பள்ளியில் படிக்கும் அழகான ஏழ்மையான வறுமையான மாணவிகளை வீட்டிற்கு அழைத்து வரும்படி தனது மகளிடம் நதியாவும் கூறியிருக்கிறார். அதன்படி அவரது மகளும் தன்னுடைய தன்னுடன் படிக்கும் சக மாணவிகளை ஒவ்வொரு நாளும் ஒருவர் என்ற அடிப்படையில் அவரும் அழைத்து வந்திருக்கிறார். அப்போது நதியா மாணவர்களிடம் அவர்களின் பெற்றோர்கள் குறித்த விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்வார். மேலும் அவர் தாயுடன் தனியாக இருக்கும் மாணவிகள் மற்றும் வீட்டின் வறுமையால் பள்ளி படிப்பு முடித்துவிட்டு பகுதி நேர வேலைக்கு செல்லும் மாணவிகளை குறிவைத்து அவர்களுக்கு செலவுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வசதியாக வாழலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறி அந்த மாணவிகளை மூளைச்சலவை செய்து தன்னுடைய பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்தி வந்திருக்கிறார். அதன்படி சிறுமிகளை கேட்கும் தனது வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் முப்பத்தையாயிரம் ரூபாய் வரை ஒரு இரவுக்கு விலை பேசி தனது சகோதரியின் கணவரான ராமச்சந்திரனுடன் ஆட்டோவில் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த வகையில்தான் நதியா மாணவிகளை கடந்த ஓராண்டாக பலரிடம் அனுப்பி பல லட்ச ரூபாய் சம்பாதித்து கார் உள்ளிட்ட சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். இது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த இந்த விவரம் ஒரு மாணவியின் தாய்க்கு தெரிய வந்ததை அடுத்து அவரது குடும்ப வறுமையை பயன்படுத்தி அவருக்கு நதியா பணம் கொடுத்து அதனை சரி கட்டியும் உள்ளார். மேலும் நதியா இன்ஸ்டாகிராம் மற்றும் லொக்கோண்டோ போன்ற ஆப் மூலமாக தன்னுடன் பழகி வந்த வழக்கமான வாடிக்கையாளர் ஒருவருக்கு கடந்த மார்ச் மாதம் சென்னையிலிருந்து விமானம் மூலம் பள்ளி மாணவியை ஹைதராபாத்துக்கு அழைத்துச் சென்று அவருடன் உல்லாசமாக இருந்து இருக்க வைத்தது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதே போல பெண் புரோக்கரான நதியா தனது மகள் மூலமாக சக பள்ளி மாணவிகளை அவரது சகோதரியான சுமதி, ராமச்சந்திரன் ஆகியோரின் உதவியுடன் சென்னையில் தி.நகர், வளசரவாக்கம், ஓஎம்ஆர் பகுதியில் உள்ள தங்கும் விடுதி, கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஹோட்டல்கள் என பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று பல பேருக்கு அந்த பெண்களை விருந்தாக்கி பாலியல் தொழில் செய்து வந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விபச்சார தடுப்பு பிரிவில் குழந்தை நலக்குழு அதிகாரியான பாலகுமார் அளித்த இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணையின் அடிப்படையில் இன்ஸ்பெக்டரான செல்வராணி தற்போது ஐபிசி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு, முன்னூற்றி அறுபத்தாறு ஏ, முன்னூற்றி எழுபது ஏ, முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு, முன்னூற்றி எழுபத்தி மூணு ஐடி அக்கவுண்ட் மற்றும் போ போக்சோ சட்டம் உள்ளிட்ட பல வழக்குகளில் பிரபல பெண் பாலியல் புரோக்கரான நதியா, அவரது சகோதரியான சுமதி, சகோதரியின் இரண்டாவது கணவனான ராமச்சந்திரன், நேபாள நாட்டைச் சேர்ந்த இளம் பெண்ணான மாய ஒளி, தவறு என்று தெரிந்தும் ம மகளை பாலியல் தொழிலுக்கு அனுப்பிய அந்த பெண் மற்றும் பள்ளி மாணவிகள் என்று தெரிந்தும் அடிக்கடி அவருடன் பாலியல் உறவு வைத்துக்கொண்ட கோவை பீளமேடு எல்லை தோட்டம் சாலையை சேர்ந்த இரண்டாவது தெருவை சேர்ந்த அசோக்குமார் வயது முப்பத்தொன்று, சைதாப்பேட்டையை சேர்ந்த எழுபது வயது முதியவர் ஆகியோர் மீதும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டும் உள்ளனர். அவரிடம் இருந்து பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்திய ஏழு செல்போன்கள், ஒரு சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டும் உள்ளது. சென்னை மாவட்ட குழந்தைகள் குழு அதிகாரிகள் அளித்த புகாரின் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்த விபச்சார தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கமிஷனரான சந்தீப் ராய் ரத்தோர் பாராட்டு தெரிவித்தும் இருக்கிறார்.